ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள்தானே. ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளில் உள்ள இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 3:2-3, 1 பேதுரு 1:23. அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவின் நிருபமாக இருக்கிறோம். ஏனென்றால் நாம் வார்த்தையிலிருந்து பிறந்தவர்கள். அவர் சித்தங்கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார் என்று யாக்கோபு 1:18 கூறுகிறது. நீங்கள் மாம்சத்தில் உள்ள வார்த்தை, நாம் ஜீவனுள்ள நிருபங்கள் என்று அப்போஸ்தலர் பவுல் கூறிய போது இதைத்தான் அர்த்தப்படுத்தினார். இன்று தேவ வார்த்தையை பார்க்க விரும்பும் எவரும் உங்களை பார்க்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள். இதுதான் திருச்சபையாகும். அல்லேலுயா. கர்த்தராகிய இயேசு மனித மாம்சத்தில் தேவனுடைய வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார். யோவான் 1:14. இயேசு தேவனின் நிருபமாயிருந்தார். அவர் உலகிற்கு தேவனால் அனுப்பப்பட்ட அன்பின் கடிதம். மாம்சமாகிய அதே வார்த்தை நம்மை பெற்றெடுத்தது. நாம் வார்த்தையின் மூலம் இயேசுவை போல ஆகும்படியாக ஆவியின் ராஜ்யத்தில் பிறந்திருக்கிறோம். தேவனுக்கே மகிமை. உங்கள் வாழ்க்கைதான் வார்த்தையின் வாழ்க்கை. நீங்கள் அழிவுள்ள வித்தினாலே அல்ல, தேவனின் அழிவில்லாத வித்தினாலே ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களில் உள்ள ஜீவன் தேவனின் ஜீவனாகவும் வார்த்தையின் ஜீவனாகவும் இருப்பதற்கு இதுவே காரணம். அல்லேலுயா. அறிக்கை செய்யும் பொழுது நான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறேன். நான் வார்த்தையிலிருந்து பிறந்ததால் எனது ஆற்றல்கள் வரம்பற்றவை. எனக்குள் இருக்கும் ஜீவன் தேவனின் ஜீவன். அதனால் என்னில் வல்லமையாய் கிரியை செய்யும் தேவனின் மகா வல்லமையின்படி வெற்றியுடன் வாழ நான் தெய்வீக தன்மையை பெற்றுள்ளேன். இன்று என் மூலம் பலர் கிறிஸ்துவை பற்றிய அறிவுக்கு வருகிறார்கள். ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை குறித்து தியானிக்க 2 கொரிந்தியர் 3:1-3, யோவான் 1:12-14, யாக்கோபு 1:18. ஆமேன். Praise God.